வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை கே கே நகர் சிவன் பார்க் எதிரில் தமிழ்நாடு அனைத்து மருந்தாளுநர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் உலக மருந்தாளுநர்கள் தினம் மற்றும் எல்லோரும் கொண்டாடுவோம் போதை ஒழிப்பு உறுதியேற்போம் என்கிற முழக்கத்துடன் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்விற்கு சங்கத்தின் மாநில தலைவர் மெடிக்கல் ஆர் மோகன் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக விருகம்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் வி பிரபாகர ராஜா, பெருநகர சென்னை மாநகராட்சி கணக்கு மற்றும் தணிக்கை குழு தலைவர் க. தனசேகரன், நூற்றி முப்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கே. கண்ணன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் உ. துரைராஜ், விசிக சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் சே. கரிகால்வளவன், சென்னை தெற்கு மாவட்ட திமுக மாவட்ட துணை செயலாளர் வாசுகி பாண்டியன், திமுக மருத்துவ அணி மாவட்ட துணை அமைப்பாளர் டாக்டர் எஸ். ஆனந்த்குமார், திமுக நூற்றி முப்பத்தி எட்டாவது வட்ட செயலாளர் ராஜ் செழியன், திமுக நூற்றி முப்பத்தி ஆறாவது வட்ட செயலாளர் பூக்கடை ஆர். பழனிசாமி, நூற்றி முப்பத்தி ஆறாவது வட்ட அவைத்தலைவர் இ. முரளி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். உலக மருந்தாளுநர்கள் தினத்தை முன்னிட்டு சங்கத்தின் மாநில பொருளாளர் ஜே. மீனாட்சி சங்க கொடியினை சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து சங்க நிர்வாகிகளும் சிறப்பு விருந்தினர்களும் பொதுமக்களும் போதை ஒழிப்பு உறுதிமொழியை ஏற்றனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. செய்தியாளர்களை சந்தித்து மாநில தலைவர் ஆர். மோகன் கூறுகையில், இந்தியாவிலேயே உடல் உறுப்பு தானத்தில் தமிழகம்தான் முன்மாதிரியாக இருந்தது. தற்போது தமிழகத்தில் போதை கலாச்சாரம் அதிகமாகி வரும் நிலையில் உடல் உறுப்பு தானம் செய்தாலும் யாருக்கும் பயன்படுத்தாத முடியாத நிலை உண்டாகும். எனவே மக்களுக்கு போதையில்லாத மனிதர்களாக எப்படி வாழ வேண்டும் என்பதற்குதான் இந்த விழிப்புணர்வு உறுதிமொழி என்று கூறினார். மேலும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவில் முதல்வர் மருந்தகம் அறிவிப்பும் மருந்தாளுநர்கள் பற்றிய உரை நிகழ்த்தியும் ஆகஸ்ட் இருபது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மருந்தாளுநர் பணியிடங்களை நிரப்பியும் எங்களுடைய பல நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொடுத்த முதல்வருக்கு நன்றி என்று தெரிவித்தனர். மேலும் ஆயிரம் மருந்தகங்கள் திறக்கப்படும் என்று கூறியிருப்பது மிக்க மகிழ்ச்சி. அதில் கூட்டுறவுத்துறை மூலம் பொங்கல் அன்று முன்னூறு கடைகள் திறக்கப்படும். அதன் பின்பு படிப்படியாக திறக்க முடிவு செய்யப்பட்டதற்கும் நன்றி. இப்போது திறக்கப்படுகின்ற மருந்தகங்கள் மருந்தாளுநர்கள் சங்கத்தின் மூலம் திறக்கப்படும் என்றார். அவருடன் மாநில பொதுச் செயலாளர் என். சிவக்குமார், மாநில பொருளாளர் ஜே. மீனாட்சி, மாநில துணைத் தலைவர்கள் M. Sudha, U. Jayasudha, V. Sitrarasu, மாநில துணை பொதுச் செயலாளர் M. Sugapriya, N. Dhanasekaran, T. Muthumariappan, மாநில சட்ட ஆலோசகர் எஸ். ராஜலட்சுமி, மாநில செயலாளர் ஏ. மைதிலி, மாநில துணை செயலாளர் எஸ். ஹேமா விமல் மற்றும் நிர்வாகிகள் இருந்தனர்.